அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கங்க. இன்றைய பதிவில் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பணம், தங்கம், சொத்து இதை வாங்கணும், இதை அடையணும் நினைச்சது தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சொத்தாக, தங்கம், நகையாக அல்லது சேமிப்பாக பேங்க்கில் போட்டு உயர்த்துவோம். ஆனால் அது நமக்கு மேலும் லாபத்தை கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும்னா சொத்தாக தான் வாங்குவோம், தங்கமாக தான் வாங்குவோம். விளையும் இடத்தின் விலையும் குறையாது என்று, சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து எப்போ நமக்கு கிடைக்கும், எப்போ வாங்கக்கூடிய யோகம் உண்டு, யாரால் கிடைக்கும், எந்த நாளில் நமக்கு கைக்கு வந்து சேரும், இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எப்பொழுது, யாரால், எந்த நாளில் உங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு சொத்து கிடைக்கும், உங்களுக்கு தங்கம், காரு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே வந்து பல பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தது பதிவு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானுக்கு உரிய நட்சத்திரம். கணக்கு போட்டு வாழ்வீங்க. சரியான முறையில் கணக்கு வழக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. வரவு செலவு கணக்கு நீங்கள் அதில் புலிதாங்க. எதிர்காலத்தை திட்டமிட்டு சரியான முறையில் கணித்து பயணிக்கக்கூடியவங்க நீங்கள். உங்களை பொறுத்தவரை சொத்து என்பது உருவாக்குவதில் பெரிய சிக்கல் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளான் போட்டு சொந்த வீட்டை கண்டிப்பாக உருவாக்கியே விடுவீர்கள், சரிங்களா? சிக்கனத்தை கடைபிடித்து உங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சில பேர் ஆசைகளை குறைப்பாங்க. பட் நீங்கள் அடிப்படை தேவைகளை கூட இறுக்கி பிடித்து கொண்டு மிச்சம் பண்ணி ஒரு சொத்து, தங்க நகை போன்றவற்றை வாங்குவீங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு எண்ணம் படைத்தவர்களுக்கு குறிப்பிட்டு எந்த நாளில் எந்த விஷயத்தில் யார் மூலமாக உங்களுக்கு அந்த சொத்து, தங்க நகை, பணம் கிடைக்கும்? அதில் முதல்ல வரக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த மேசராசியில் பிறந்தவங்க அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவங்க. இவங்க மூலமாக உங்களுக்கு நிலயோகம் உண்டுங்க. இவங்க மூலமாக பணவரவு, சொத்தும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக சிம்மராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, கார், வண்டி, வாகனம் வாங்குறீங்க, தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா பண உதவி இவர்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புண்டு.
அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் ஒன்று விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், இல்லை லக்னத்தில் பிறந்திருக்கலாம். கண்டிப்பாக இவங்க தானமாக தர்மமாக உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக ஒரு கிஃப்டாக கோல்டு கொடுக்கலாம். கார் வண்டி வாகனம் அவங்க கார் வண்டி வாகனத்தை நீங்கள் அனுபவிக்கலாம், அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க தொழில் வேலையில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டு பழக்க வழக்கத்தின் மூலமாக கண்டிப்பாக இவங்க மூலமாக உங்களுக்கு சொத்து பத்துக்கள், தங்க நகைகள் போன்றவற்றை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் அடிப்படையில் கேது திசை அல்லது கேது புத்தி, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி, அதாவது வேறு எந்த கிரகத்தினுடைய திசா புத்திகள் நடந்தாலும் இந்த கேது புத்தியோ அல்லது சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாரா அளவில் பெருமளவு பணம் உங்களுக்கு வந்து சேரவும், கேது புத்தி நடக்கின்ற போது அல்லது கேது திசை நடக்கிற போது உருவாவதற்கும் அல்லது பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்கிறதுக்கும் உண்டு. வெளிநாடு யோகம் திடீரென்று புரிவதனால உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த கேது திசை அல்லது சுக்கிரனுடைய திசை அல்லது கேது புத்தி அல்லது சுக்கிர புத்தி நடக்கிற காலகட்டத்தில் அந்த சொத்து, பணம், தங்க நகை போன்றவற்றை உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக அது எந்த ஒரு நட்சத்திர நாளில் ஒரு முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்குங்க. அஸ்வினி அல்லது மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் என்றைக்கு வருகிறதோ காலண்டரில் பார்த்துக்குங்க. அந்த நாட்கள் வரும்போது அந்த நாட்களில் உங்கள் கைக்கு காசு பணம் வந்து சேரும். புதுசாக வந்து கார், வண்டி, வாகனம், தங்கம், சொத்து போன்ற வாங்குவதற்கு ஒரு சரியான ஒரு நாள். அந்த நாளில் உங்களுக்கு வாண்டடாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வரவாக இருக்கும். என்னைக்கு வருதோ அந்த நாளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் குறிப்பிட்ட கிழமைகள் என்று எடுத்துக்கொள்கின்ற போது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த இரண்டு கிழமைகளும் வந்து நாட்களும் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட நாட்களாக இருக்கும். அந்த நாட்களில் உங்களுக்கு சொத்து உருவாகும், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ப்பாகும். இந்த நாட்கள், இந்த நட்சத்திரம், இந்த நபர்கள், இந்த தசாவத்திகள் நோட் பண்ணி வச்சுக்குங்க. அதில் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் நூறு சதவீதம் போட்டிங்கன்னா இரநூறு சதவீதம் லாபம் வெற்றியும் கிடைக்கும். அந்த விஷயத்தில் பயன்படுத்திக்கிங்க. சரி, எப்படி இருந்தாலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்கள் தங்கம், சொத்து அல்லது பணம் சொல்லா பிரச்சனைகள் இருப்பின் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டிய சித்தர்கள் வழிபாடு, குருமார்க்கர்கள் வழிபாடு, ஆன்மீக குருமார்கள் வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா வியாழக்கிழமை குரு வழிபாடு என்றது தவறாமல் பண்ணிக்கிட்டு வாங்க. சாய்பாபா, பிட்டபிருதி பாபா மற்றும் தட்சிணாமூர்த்தி போன்ற தெய்வத்தினுடைய வழிபாடுகளை, ஜீவ சமாதானி வழிபாடுகளையும் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு பண பிரச்சனை, சொத்து பிரச்சனை, முன்னோ முன்னேற்றத்திற்காக தீ பிரச்சனை, இது எல்லாமே வந்து சித்தர்களுடைய வழிபாடுகளை பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வ வாய்ப்புகள் அனைத்துமே தடைப்பட்டுட்டு இருந்துச்சுன்னா இந்த வழிபாடே உங்களுக்கு அந்த தடைப்பட்ட வாய்ப்புகளை திரும்ப கொண்டுட்டு வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இது கருதப்படுது. அதனால இந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.